சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு லக்கண பலன் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு சொல்லணும். காலச்சக்கரத்திலிருந்து எண்ணி வரும்போது இது 9வது வீடா வருது, தங்களுக்கு நல்லாவே தெரியும். 9வது ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து மேசத்தை நம்ம காலச்சக்கரத்துக்கு எடுத்துக்கிறோம். அதுல இருந்து 9வது ராசி இந்த தனுசு ராசி வருது. இந்த வீடு வந்து ஒரு நெருப்பு ராசியாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நெருப்பு ராசியாக இருக்கிறது. இது ஒரு தர்ம ராசியாக இருக்கிறது. தர்ம ராசி, நெருப்பு ராசி, உபய ராசியாக வருகிறது. உபய ராசி மட்டுமல்ல, இது அதனுடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா குதிரை படத்தை போட்டிருப்பாங்க. குதிரையினுடைய படம், மனித உருவம், வில் அம்பு பிடித்த ஒரு மனிதன், அதாவது இலக்கை குறிவைக்கின்ற தன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு ஜோதிடர் நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம், திரும்பவும் நினைவு கூர்றேன். ஒரு ஜோதிடர் சேசமாக தயாராக சொன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது ராசியின் காரகத்துவம், கிரகங்களின் காரகத்துவம், பாவகங்களின் காரகத்துவம், நட்சத்திர காரகத்துவம், இயங்கும் பாவகம் அறியும் முறை, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 15-18 முறைகளை நம்ம பார்க்கணும். அந்த கிரகம், அந்த நம்ம ஆய்வு செய்யக்கூடிய கிரகம் என்பது ஆட்சியா, உச்சமா, நீசமா, பகையா, பரிவர்த்தனையா, திரிசூடயமா, எந்த கேட்டகரி நிலையில் அது இருக்கு, இத்தனையும் பார்த்தது போக அன்றைய கோச்சார கிரகம் நம்ம பார்க்கிற அன்னைக்கு எப்படி அந்த கிரகம் செயல்பாட்டுல இருக்குங்கிறதையும் தாங்கள் கவனிக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு ஜோதிடர் பலன் சொல்வதற்கு இத்தனை கேட்டகரிகளை நம்ம தெரிஞ்சிருக்கணும். இவ்வளத்தையும் ஒருங்கே இணைத்து அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்றோம். ஒரு லக்கணத்துக்கு, லக்கண பாவத்துக்கு நம்ம பலன் சொன்னாலும் 12 ராசிகளும் ஒன்னாம் பாவத்தை தான் குறிக்குங்கிறத மறந்துடக்கூடாது. 12 பாவகங்கள் இருந்த போதிலும் 12 பாவத்தில் நம்ம வெவ்வேறு விஷயங்களை பேசினாலும் பல்வேறு தகவல்கள் அவருக்கு என்னென்ன கிடைக்கும் எடுத்து சொல்ற சூழல் இருந்த போதிலும் அத்தனையும் ஒன்றாம் பாவகத்துக்கு தான் அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அப்படி பார்க்கும்போது தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நெருப்பு ராசியாக இருக்கிறது. காலச்சக்கரத்துல 9 ராசின்னு பார்த்துக்கங்க, சரியா? இதன் உருவம் குதிரை வடிவம் பெற்றது. அது மாத்திரமில்ல, இது சாத்வீக குணம், குணத்துல வந்து சாத்வீக குணம் இருக்கும். காட்டு பகுதி, நல்ல கரடுமுரடான மரங்கள், செடி அடர்த்தியான பகுதி, வனப்பகுதி, இதெல்லாம் இந்த தனுசு ராசியின் கண்ட்ரோல்ல வரும், சரிங்களா? ஆயுத தொழிற்சாலைகள், தொழிற்சாலைகள் மட்டுமில்லை, எங்கெல்லாம் ஆயுதம் பதுக்கி வச்சிருக்கிற இடம், ஆயுதம் உற்பத்தி பண்ற இடம், இராணுவ பகுதி, இதெல்லாம் இவங்க கையில வரும். ஆயுதம் இருக்கக்கூடிய இடங்களை மறந்துடக்கூடாது. அரசு ஆவணக காப்பகம், அரசு பாதுகாப்பு இடம், இதெல்லாம் இவர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், சரியா? இந்த இதுல யாரெல்லாம் வர்றாங்கன்னா அந்த மர வியாபாரி, காட்டிலாக்க அதிகாரி, ஆன்மீக போதகர்கள், வங்கி தொழிற்சாலை, வங்கியில வேலை செய்கிறவர்கள், அப்புறம் ஆசிரியர் பெருமக்கள், மடாதிபதிகள், சரியா, ஜோதிடர்கள், கணித புலமையில் வல்லமையானவர்கள், இவர்கள் எல்லாமே இதுல வர்றாங்க. நிறைய அந்த தனுசு ராசிக்கான தகவலை நம்ம சொல்லணும். ஆக அவ்வளவு தகவல் அதுல இருக்கிறது. அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. போக போகத்தான் வந்துடும், உடனே வந்துடும் சொல்றதை திரும்ப திரும்ப கேட்டு பழகணும், சரியா? இது ஒரு ஆண் தன்மை ராசின்னு புரிஞ்சுக்கணும். ஆண் தன்மை, சரியா?
வளர்த்தியான மனிதன். குருனாலே நல்ல வளர்த்தின்னு வச்சுக்கணும். சாத்விக குணம் இருக்கு இல்லையா? அப்புறம் இவருடைய ரத்தனத்தை பத்தின புஷ்பராகத்தை ஞாபகத்துல வச்சுக்கணும். தங்கமும் இவருக்கு உகந்ததுதான். தங்கம் தங்கம் தானியத்துல சுண்டக்கடலையே சொல்லப்படுது. சரியா? சுண்டக்கடலை. மலர்கள்ல வந்து இவருக்கு முல்லை மலர், இனிப்பு சுவை, முல்லை மலர், இனிப்பு சுவை, மஞ்சள் வண்ணம். இவருடைய வண்ணத்தை எடுத்தீங்கன்னா மஞ்சள் வண்ணம். இவருடைய வாகனம் வந்து யானை. அப்புறம் பெண் பூனையா வருது, பெண் பூனை, அன்னப்பறவை. இவர் அதிதேவதை வந்து பிரம்மாவத்தை வணங்குறார், பிரம்மதேவரை வணங்கிக்கிட்டு இருக்கிறார். சரியா? இவருடைய சேத்திரம் வந்து ஆலங்குடி. இவர் ஏதாவது பரிகார பிரச்சனை இருந்தால் நம்ம ஆலங்குடிக்கு அனுப்ப, ஆலங்குடிக்கு அனுப்ப ஓரளவுக்கு கஷ்டம் குறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது வீட்டுகளை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு மூலை, ஈசான மூலை சொல்றீங்க இல்லையா, அந்த ஈசான மூலையை குறிக்கக்கூடியது இந்த இடம். ஆகாய தத்துவத்தை கொண்டது. நெருப்பு இந்த வீட்டோட தத்துவம். குருவை பொறுத்த வரைக்கும் ஆகாய தத்துவம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியா? இவருடைய உடம்புல வந்து மூளை பகுதி இருக்கு இல்லையா, சத கொழுப்பு கட்டி, அந்த மூளை, இந்த காற்று சம்பந்தப்பட்ட வாய்வு இல்லையா, இந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய இந்த சளிகள்லாம் இவருக்கு இந்த கபம், ஒருத்தருக்கு யமன்னா கபம் தான், இந்த கபம் இதெல்லாம் இவருடைய கண்ட்ரோல்ல தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. இவர்தான். அப்புறம் இவர் பெரிய ஆசானாக இருக்கிறார். கல்வி அமைச்சரா இவங்க தான் வருவாங்க. மூக்கு, மூக்கு நாசி இதெல்லாம் குருவின் ஆதிக்கம். மூக்கு, மூக்கு நாசி, தொடைப்பகுதி, கால் பாதம். மீன ராசினா கால் பாதம் வருது இல்லையா, அதனால ராசியில அங்க வரதுனால இவர் அங்கேயே ஆதிக்கம் பெறுகிறார். கால் பாதம், மூக்கு, பூஜை அறை, கோவில். அவருடைய வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். தனுசு மீன ரெண்டு வீடு இருக்கு, ஒன்று ஆண் வீடு, ஒன்று பெண் வீடு இல்லையா. இவர் கடகத்துல உச்சம் பெறுவார், மகரத்துல நீசம் அடைகிறார், கடகத்துல 5 பாகையில உச்சமாகிறார். 5 பாகையில எத்தனை வீடு தெரியுதா உங்களுக்கு? 5 பாகை. ஒரு நட்சத்திர பாதம் என்பது 3 பாகை 20 கலை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் 3 பாகை 20 கலைன்னு. ஆனா 5வது பாகையில உச்சம் அடைகிறார்னா அப்ப பூசம் 1ஆம் பாதம் வருது, சனியோட வீட்டுல சனியோட நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறாருன்னு புரிஞ்சுக்கணும். பூசம் 1ஆம் பாதத்துல இவர் ஒரு பாகையை கடப்பதற்கு 12 நாட்கள் எடுத்துக்கொள்வார். இதெல்லாம் நம்ம புத்தகத்துல இருக்காது, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. குரு ஒரு பாகை நகர்வதற்கு எத்தனை நாள் இருக்கிறாரு? 12 நாள்கள் எடுத்துக்கொள்ளுகிறார் அப்படின்னு பார்க்கணும். இவருடைய நண்பர்களை பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இந்த சனி ராகு கேதுக்கள் அந்த பி டீம்ல இருந்தாலும் அவங்க எந்த இடத்துல நிக்கிறாங்களோ அந்த இடத்துலே தன் பணியா எடுத்து செய்யறதுனால அவர் குருவோடு சேர்ந்தா குருவுடைய காரணத்தை இந்த ராகு கேது எடுத்துக்கிறோம் அப்படிங்கனால அது வந்து சொல்லப்படுது. அதனால இவருடைய பகைக்கிறர்களை பொறுத்த வரைக்கும் புதன், சுக்கிரன். சரியா? அப்புறம் இவருடைய சொந்த நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும் தானே, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இதெல்லாம் அவருடைய நட்சத்திரம். இவர் திசா ஆண்டு 16 ஆண்டுகள் நடத்துகிறார். 16 ஆண்டுகள் குரு திசை வந்துச்சுன்னா ஒருத்தருக்கு அப்படியே நிற்கும். இவருடைய வசிப்பிடம் என்பது இவருடைய குரு பகவானுடைய வசிப்பிடம் பிரம்ம பாகமாக இருக்கக்கூடியது, ஆகாய பாகத்தில் இருக்கிறது. கபம் நோய் தான் இவருக்கு முக்கியமான நோய். மரணத்தை கொடுக்கிறது கபம். மூச்சு குழாயில வந்து கெட்டியான பிசுன் மாதிரி கபம் அடைச்சிருச்சுன்னா அது அப்படியே வந்து மூச்சு திணறல் ஏற்படுத்தி பிரச்சனையை உருவாக்கக்கூடியது. சரியா? குருவோட மைந்தன் யாருன்னா யமகண்டன். அவன் யமகண்டன் சொல்ல, அவருடைய யமகண்டன் தான் குருவின் மைந்தன் சொல்லணும். சரியா? இவர் தத்துவவாதியாக இருக்கிறார். அதாவது சித்தாந்தம், வேத ஆகமங்கள்ல இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. சித்தாந்தம் இவர் தான். கணித புலமையில மிக கெட்டிக்காரனா இருக்கிறார். சரியா? இவருடைய பத்தினி இருக்காங்க இல்லையா, துணைவியார், அவங்க வேறு என்ன தெரியுமா? தாரா. குருவின் மனைவி தாரா, தாராதேவின்னு சொல்லப்படுது. இவருடைய ஆசனம் செவ்வகமான ஆசனம். சரியா? வாமன அவதாரம் எடுத்திருக்காரு. அந்த ராமாயண படத்துல வந்து தசவதாரத்துல வந்து இவர் வாமன அவதாரத்துக்கு வர்றார். கையில இதய ரேகை ஓடுது இல்லைங்களா, அந்த ரேகை குருவின் ரேகை தான். இதை ஞாபகத்தை வச்சு கையில ஓடக்கூடிய ரேகைகள், கை ரேகைகளை பார்க்கும்போது. எனவே ஜீவன் வேதகுரு, உயர்குலத்தில் பிறந்தவர், உயர்ந்த ஞானம் உடையவர், வழக்கறிஞர், நீதிபதி, பொருளாதார பேங்க்ல இருக்கக்கூடிய மேனேஜர், கட்டுப்பாட்டு அறைகள், பெரிய ஆசிரியர்கள், தேன், சரியா, சந்தன கும்பா, பசுமாடுகள், ஒரு சிறந்த நிர்வாகி, பத்திரிகை துறை, மஞ்சள் வண்ணத்தை அதிகம் விரும்பக்கூடியவர் அப்படின்னு. சூரிய ஒளிக்கதிரும், நல்ல ஞாபகத்துல வச்சிருக்கணும், சூரிய ஒளிக்கதிரும் இந்த குருவின் ஒளிக்கதிரும் இணைந்தால் மாத்திரமே உடம்புல உயிரணுக்கள் அதிகரிக்கும், குழந்தை பிறக்கும். அதனாலதான் புத்திரக்காரன் சொல்றது காரணம், சூரிய ஒளிக்கதிரோட குருவின் மஞ்சள் கதிரோட ரெண்டும் மிஸ் பண்ணும் பொழுதுதான் உயிர் சக்தி அதிகரிக்கும். எனவே அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆக நம்ம ஒவ்வொரு விஷயமா பாக்குறதுனால அதனால அதுக்கு முன்னால இப்ப நம்ம ஒவ்வொன்றா வரிசையா உள்ள பார்க்க போறோம். கொஞ்சம் சிறப்பான தயாராகணும் அப்படிங்கிற நோக்கத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா பாத்துங்க. காலச்சக்கரத்துக்கு 4ஆம் பாகமும் இவருக்கு உச்ச வீடா இருக்குது. அதனால 4ஆம் இடத்துல வந்து குரு இருப்பது சிறப்பை தரும். எந்த லக்கணமாக இருந்தாலும் நாளில் குரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கணும். காலச்சக்கரத்தை வச்சு ஒரு குறித்த லக்கணத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். காலபுருஷனுக்கு லக்கணம் மேசம், அதுல 2ஆம் வீடான ரிஷப இருக்கியா குரு, அந்த வீடு அந்த பகையா இருக்கு. அதனால குரு 2ல இருந்தா அந்த இடம் பகைன்னு நினைச்சுக்கணும். காலச்சக்கரத்துக்கு 4ல உச்சம் வரனால எந்த லக்கணமாக இருந்தாலும் குரு 4ல இருந்தா சிறப்பு. அதே நேரத்துல காலச்சக்கரத்துக்கு 2ஆம் இடத்துல ரிஷபமா வருது, அந்த 2ஆம் இடத்துக்கு பகையா வர்றதுனால எந்த லக்கணமாக இருந்தாலும் 2இல் குரு பகையை ஏற்படுத்துகிறார்.
அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி காலபுருஷ லக்கண மேசத்திலிருந்து மூன்றாவது இடம் மிதுனம் வருது இல்லையா, குருவுக்கு அது பகை வீடு. எனவே ஜாதகத்தில் லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்திலிருந்து மூன்றாவது வீட்டுல குரு நின்றால் அந்த இடம் பிரச்சனையை தரும், பெரிய அளவுல உதவி செய்யாது. காலச்சக்கர லக்கணத்திற்கு நாளில் குரு இருப்பது மிகவும் சிறப்பாக தருகிறது. இதனால் எந்த ஜாதகமாக இருந்தாலும் நாளில் குரு கல்வி உயர்வை தரும், தனதானியத்தை தரும், வாகனங்களை தரும், அந்யோன்யமான வாழ்க்கையை தரும் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். காலச்சக்கரத்திற்கு ஐந்தாம் வீடாக சிம்மம் வருது இல்லையா, மேசத்திலிருந்து என்னும்போது சிம்மம் அஞ்சாம் வீடா வரும். ஐந்தாம் வீடாக சிம்மம் வர்றதுனால குருவின் வீட்டுக்கு இருந்து அஞ்சாவது வீட்டுல எந்த லக்கணமாக இருந்தால் குரு அஞ்சில் இருந்தால் சிறப்பு இல்லையா. புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தில் இருப்பது அது சிறப்பை தருகிறது. இன்னொரு விதியில வரும், காரகோ பாவகோ நாஸ்தி அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். காரகன் காரகத்தில் இருந்தால் காரகத்தை கெடுப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. குருவுக்கு அஞ்சுல குரு இருந்தா அவன் லக்கணத்தையும் பார்ப்பான், ஒன்பதையும் பார்ப்பான், ஏழாம் இடத்தையும் பார்ப்பான்னு புரிஞ்சுக்கணும். அஞ்சாம் இடத்து குரு எங்கெல்லாம் பார்க்கறது? 11ஆம் இடத்தை பார்க்கும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும், ஒன்னாம் இடத்தை பார்க்கும். அந்த பார்வை சிறப்பை தரும். புத்திரர்கள் மேன்மை அடைவார்கள், நல்ல சொத்து புத்திரர்கள் கிடைக்கும். சரியா? ஜாதகத்தில் புண்ணிய காரியங்கள் நிறைய செய்யக்கூடிய குழந்தைகள் வந்து கிடைக்கும். காலபுருஷ லக்கணத்துக்கு மேஷத்திற்கு ஆறாம் வீடான கன்னி குருவிற்கு பகை வீடு. ஏன்னா பாதகஸ்தானம் இல்லையா, உபய லக்கணங்களுக்கு ஏழாம் இடம் பாகஸ்தானம். ஆக குருவின் வீட்டிலிருந்து இருந்தாலும் அது ஏழாம் இடம், குருவுக்கும் புதனுக்கும் ஆகாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனவே காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம் கன்னியாக வருவதனால் அந்த கன்னி குருவுக்கு பகைவிடா வருது. எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு ஆறில் குரு நின்றால் அது தெய்வ அனுகூலம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். குலதெய்வ சப்போர்ட்டுகள், தந்தை, பெரியோர்கள், சான்றோர்கள் போன்றவர்களின் ஆதரவு கிடைக்காது. அதுவே பிரச்சனையா வந்து மாறிக்கிறது. எப்படி பாக்குறப்ப ஒரு வித்தியாசமா உங்களுக்கு பாடம் பொழுது பாத்துக்கங்க. அதாவது காலச்சக்கரத்திலிருந்து அந்த குருவை கண்காணிச்சுக்கிட்டே வந்திருக்கீங்க. அதே மாதிரி காலபுருஷ லக்கணமான மேசத்துக்கு ஏழாம் வீடான துலா குருவிற்கு பகை வீடு. எனவே ஜாதகத்தில் லக்கணத்துக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாவது வீட்டில் குரு இருக்கும் போது அது அவ்வளவு சிறப்பில்லைன்னு தான் சொல்லணும். இதனால் பல ஜாதகர்களுக்கு மனைவி ஆச்சார அனுஷ்டானங்கள் அதிகம் பெற்று குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியை தரமாட்டாங்க. ஏழுல இருக்க குரு மனைவி தெய்வீக பற்று அதிகமாகி ஆன்மீக நாட்டம் அதிகமா இருப்பாங்க. கணவனுடைய இல்லற வாழ்க்கைக்கு பெரிய அளவுல இடையூறை ஏற்படுத்துவாங்க. அதனால ஒரு பெரிய தலைமுறை சிரமத்தையும் பிரச்சனையும் தந்துடும் அந்த வீட்டுல அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி காலச்சக்கரத்துக்கு மேசம் வந்து எண்ணிட்டு வரும்போது எட்டாவது வீடு விருட்சகமா வருது. விருட்சகம் குருவிற்கு நட்பு வீடு. எனவே ஜாதகத்தில் லக்கணத்து எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு எட்டுல குரு இருப்பது ரொம்ப சிறப்பு, நட்பாக தான் இருக்கும். குரு எட்டுல இருந்தா ஆயுளுக்கு ஒன்றும் பங்கம் இல்லை, சிறப்பை தரும். கோர்ட்டு கேஸ்ல ஈஸியா ஜெயிச்சிடலாம். எட்டாம் பாகம் வந்து கோர்ட்டு கேஸுக்கு நமக்கு சொன்னது, கோர்ட்டு கேசுகளை அது நமக்கு வெற்றியை தரும்.
அதே மாதிரி காலபுருஷ லக்கணத்துக்கு மேஷத்திற்கு 9ஆம் வீடான தனுசு குருவின் ஆட்சி வீடாக வருவது. எனவே எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு 9ல குரு இருப்பது மிக மிக உயர்ந்த ஸ்தானம். அப்பாவுடைய மரியாதை, பெரிய மனிதனுடைய ஆதரவு, பூர்வ புண்ணியம் ரொம்ப வலிமையாக இருக்குது, பாக்கியம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கும், செல்வ வளம், பெரியோர் ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். காலபுருஷ லக்கணத்துக்கு மேஷத்துக்கு 10ஆம் வீடான மகரம் குருவுக்கு நீச வீடாகும். எனவே ஜாதகத்தில் லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு 10ல குரு இருக்கிறது சிறப்பில்லை. 10ல குரு இருந்தா தொழில் பாதிக்கும். சரி, ஓடி போனவனுக்கு 10ல குரு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி பாதிப்பை தரக்கூடியது குரு 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் அவ்வளவு விருத்தியா. பெண்களுக்கு 10ல் குரு இருப்பது சிறப்பு, ஆண்களுக்கு 10ல் குரு இருப்பது தொழில் பாதிக்கும், கர்மாவை செய்ய விடாது, மீண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி மேஷ லக்கணத்துக்கு வீடுக்கு 11ஆம் இடம் என்பது கும்பமாக வருது. இது குருவுக்கு சமவீடாக வருவது. என எந்த லக்கணமாக இருந்தாலும் 11இல் குரு இருப்பது சிறப்பு, நல்லதை செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. காலபுருஷ லக்கணத்திற்கு 12ஆம் வீடு ஏழா வர்றா, குருவாவே வருகிறார் இல்லையா? அது ஆட்சி வீடா வருது இல்லையா? காலபுருஷ லக்கணத்துக்கு ஆட்சி வீடாக வருது மீனம். அதனால 12இல் குரு இருப்பது சிறப்பு. ஏன்னா சுப செலவுகள் வரும். 12ஆம் இடம் என்பது விரயம், சுப செலவுகள், அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நல்ல தூக்கம் வரும். சுபக்கிரகம் 12ல இருக்கும்போது ஆழ்ந்த தூக்கம், நல்ல மரியாதை, சமூக அந்தஸ்து, பொருளாதார விரயம் கூட ஆன்மீகம் சார்ந்த விரயமாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? இந்த அடிப்படையில நம்ம என்ன பார்க்க போறோம்? காலச்சக்கரத்தை வச்சுட்டு எல்லா விஷயத்துக்கும் பலன் சொல்கின்ற முறையை சிறப்பா நீங்க பார்த்துட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். நாம இப்ப குறிப்பா இன்னும் எல்லா லக்கணங்களையும் பார்க்கலாம். விரிவா நம்ம சிம்ம லக்கணத்துல பார்த்தது மாதிரியே இதுக்கும் பார்க்கலாம். என்னன்னா, குரு 2இல் இருந்தால், இரண்டாம் அதிபதி 1இல் இருந்தால் அப்படி ஏற்கனவே சிம்மத்தை நம்ம சொல்லி இருக்கிறோம். அதை நீங்க நடைமுறைப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அதே விதியை இதுக்கு எடுத்து போட்டிக்கங்க. 2 குடியவன் 1இல் இருந்தால், 2 குடியவன் 2இலே இருந்தால், 2 குடியவன் 3இலே இருந்தால் அப்படின்னு நம்ம சிம்ம லக்கணத்துக்கு எடுத்து போட்டிருக்கேன் நான். அந்த விஷயத்தை அப்படியே அப்ளை பண்ணுங்க, அது இன்னும் உங்களை தயார்படுத்தும், மேலும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மூணாம் அதிபதி 1இலே இருந்தால், 3 கூடியவன் 2இலே இருந்தால், 3 கூடியவன் 3இலே இருந்தால், 3 கூடியவன் 4இல் இருந்தால் அப்படின்னு 12 விஷயங்களை எடுத்து நம்ம பலன் சொல்லும் போது நல்ல சிறப்பா தயாராகலாம். இப்போ குறிப்பா தனுசு லக்கணத்திற்கு எல்லா பாவங்களும் எப்படி வேலை செய்யணும் பார்க்க இருக்கிறோம். பார்க்கலாமா? தனுசு லக்கணத்திற்கு 1ஆம் அதிபதியாகவே ஜாதகனாக இருக்கிறதுனால் அந்த 1ஆம் பாவத்தை வச்சு நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம்? புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, உயரம், தோற்றம், கலர், உடம்பின் கலர்கள், அவருடைய பேச்சு திறன், எல்லா விஷயத்தையும் 1ஆம் பாவத்தை வச்சு பார்ப்போம் இல்லையா? அந்த அடிப்படையில இந்த தனுசு லக்கணமா வர்றதுனால மிகுந்த சேவை மனப்பான்மை உடையவர். தனுசு லக்கணத்துக்காக தர்மராசியா வருது இல்லையா, குருவா வர்றது இல்லையா, அது குருவுக்கு மூல திரிகோணமா வீடா வருது, ஆண் ராசியாக வருது. அதனாலே ஜாதகன் மிகுந்த சேவை மனப்பான்மை கொண்டவர்.
அறவழியில் நடப்பார். சமூக அக்கறை அதிகமாகவே இருக்கும். இந்த தேசத்தை ரொம்பவே நேசிப்பார்னு சொல்லணும். தேசத்தை அதிகம் நேசிப்பார்னு சொல்லணும் நீங்க. அது மாத்திரம் இல்லை, அவரு தேசத்தை மட்டும் அவர் நேசிக்கல, அதோட ஆன்மீக பற்று மிக்கவராக இருப்பார். ஆன்மீகம் அதிகமாக மந்திர உபதேசம் செய்வதை வல்லவர். பெரியோர்களை மதித்து நடப்பார். தர்ம சிந்தனை அதிகம் கொண்டவர். உயரமானவர். மரியாதைக்குரிய தோற்றத்தை வைத்திருப்பார். பார்த்தாலே ஒரு கும்பிடும் போல ஒரு மரியாதை வரும். தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரர்களை பார்த்தாலே அப்படி ஒரு மரியாதைக்குரிய தோற்றம், பவ்யமா இருப்பாங்க. நல்ல புத்தி கூர்மை இருக்கும். அதிகமான சமூக சேவை செய்வதில் ரொம்ப விருப்பம் கொண்டவர். சட்டுன்னு முடிவெடுப்பாங்க. ஒரு முடிவெடுக்கும் போது யோசிச்சுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. டக்குன்னு செய்ப்பா அப்படி டகான்னு முடிச்சு விட்டுருவாங்க. அந்த இடத்துல நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார். எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பார்கள். எவ்வளவுதான் துன்பத்தில் இருந்தாலும் துன்பத்திலிருந்து வேகமா வெளியே வந்துருவாங்க. துன்பத்துல இருந்த மாத்திரத்துல வெளிவரக்கூடிய வல்லமை இவர்களுக்கு. தனித்துவமாக செயல்படக்கூடிய நபர்கள். எல்லா ஜாதகத்தை விட இவர்கள் எப்பவுமே தனித்துவமாகவே இருப்பார்கள். பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருப்பார்கள் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள் நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. சரியா?